வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரைமுடிக்கு நிரந்தர தீர்வு. அதாவது முற்றிலுமாக நரைமுடி நம்மளுக்கு போய் கருப்பு முடி வளர்வதற்கான தீர்வு. இதுக்கு வந்து நான் வந்து ஹேர் பேக்கோ ஹேர் டையோ அந்த மாதிரி நான் சொல்லல, ஹென்னா அவுரி அந்த மாதிரி மெத்தடுக்கு நான் போகல. நான் சொல்றது உங்களுக்கு வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன். நான் வந்து நான் திரும்பவும் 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 சொல்லிக்கிறேன், இது வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன். மத்தவங்க சொல்ற மாதிரி டெம்பரரி சொல்யூஷன் கிடையாது. எல்லாருமே டெம்பரரி சொல்யூஷன் தான் சொல்றாங்க. ஆனா ஹெட்டிங் பாத்தீங்கன்னா மேல நிரந்தர தீர்வு நிரந்தர தீர்வுன்னு போட்டிருக்காங்க. யாருமே நிரந்தர தீர்வு சொல்ல, நான் உங்களுக்கு நிரந்தர தீர்வு சொல்லியிருக்கிறேன். ஆனா நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ண வேண்டியது உங்க கையில தான் இருக்குது. கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நிரந்தர தீர்வு தான். 40க்கு மேலேயா இருந்தாலும் நீங்க இதை கண்டினியூவா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா result கிடைக்கும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு வந்து என்னங்கிறது புரியும். இளநரையிலிருந்து முதுநரை வரைக்குமே இது வந்து சரியாகும். நான் சொல்ற மேஜிக்கல் இன்கிரியன்ட் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு result கிடைக்கும் போது நான் சொல்றதை வந்து நீங்க இன்டேக்கா எடுத்துக்கணும், சாப்பிட்டு வரணும். உடனே இது result கிடைக்காது, நீங்க வெயிட் பண்ணணும். 6 மாசம் ஒரு வருஷம் உங்களோட ஏஜை பொறுத்து தான் இதனுடைய டைமிங் இருக்குது. நீங்க எடுத்துக்கக்கூடிய டைமிங் அதாவது சின்ன ஏஜ்ல இருந்தே உங்களுக்கு இருக்குது. ஒரு 10 வயசு குழந்தைகளும் பாத்தீங்கன்னா இந்த காலத்துல வந்து நரைமுடி இருக்குது. அது என்ன காரணம்னா நம்மளுக்கு வந்து சத்து குறைபாடு தான் காரணம். அந்த காலத்துல வயசான பாட்டிகளுக்கும் கூட முடி கருப்பாவே இருக்கும் நிறைய பாட்டிங்களுக்கு. இப்ப இருக்க கால சூழ்நிலையே பாத்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கும் கூட அது வந்து நரைச்ச முடி இருக்குது. அதுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட உணவு முறை, பழக்க வழக்கம் எல்லாமே தான் காரணம். எல்லாமே கெமிக்கலா தான் நம்ம யூஸ் பண்றோம், அதனாலதான். சரி, இது வந்து நான் யூஸ் பண்ணி எனக்கு வந்து 100% result கொடுத்ததுனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? 20 ஏஜ்லயே நான் வந்து ஹேர் டை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். Hair dye, Godrej, Black Rose இந்த மாதிரி நான் ஹேர் டை யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நான் வந்து கடந்த ஒரு 10 வருடமா நான் எந்த ஹேர் டையுமே யூஸ் பண்றது இல்ல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் அந்த மேஜிக்கல் இன்கிரீடியன்ட், அந்த மேஜிக்கல் ராஜ மருத்துவம் இதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காவை நாம வந்து ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது நம்மளோட ஒயிட் ஹேர் வந்து பிளாக் ஹேரா மாறும். இது வந்து 100% உண்மை. இது உண்மையாங்க அப்படின்னு நீங்க சந்தேகமா கேட்கலாம். நானும் கூட ஸ்டார்டிங்ல என்கிட்ட சொல்லும் போது நான் அப்படிதான் நினைச்சேன், இது உண்மையா, இவங்க சொல்றது உண்மையா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் எல்லாம் எனக்கு இருந்துச்சு. கண்டிப்பா இது வந்து result தருமா அப்படிங்கிற டவுட் எல்லாம் எனக்கு நிஜமாவே இருந்துச்சு. இது உங்க மனசுலயும் தோணு. கண்டிப்பா அதை நம்பி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% 200% result கொடுத்ததுனால மட்டும்தான் நான் உங்களுக்கு இது பகிர்ந்துக்கிறேன். சும்மா மத்தவங்களை பார்த்து மத்தவங்களோட கண்டென்ட்டை பார்த்து நான் காப்பி அடிச்சு சொல்ல இது யாருமே சொல்லவும் இல்லை. எல்லாமே வந்து பெர்மனன்ட் சொல்யூஷன் பெர்மனன்ட் சொல்யூஷன் உங்களுக்கு டெம்பரரி சொல்யூஷன் தான் கொடுத்துருக்காங்க. நானும் பாத்துருக்கிறேன். வந்து அவுரி பொடி போடுங்க, அப்புறம் அடுத்த நாள் மருதாணி போடுங்க, முந்தைய நாள் இதை போடுங்க அதை போடுங்க, அதை வந்து 2-3 நாளைக்கு நீங்க அதை போட்டு பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. இது பாத்தீங்க அப்படின்னா எல்லா வயசுக்குமே இது கேட்குமா அப்படின்னா கண்டிப்பா கேக்குங்க, கண்டிப்பா result கொடுக்கும். சின்ன ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிலோ 20க்குள்ள இருக்கிறவங்களுக்கு, 20க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நீங்க இந்த நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒண்ணு எடுத்துட்டு வரும்போது அப்படின்னு இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இல்லை, உங்களுக்கு தெரியும். டெய்லி ஒண்ணு தாராளமா நம்ம எடுத்துக்கலாம். பாத்தீங்க அப்படின்னா 6 மந்த்லயே வந்து ஃபுல்லா கியூர் ஆயிரும். இது நரைச்ச முடியே இருக்காது. கண்டிப்பா 20க்கு எபோ 30க்குள்ள இருக்கிறவங்க 1 இயர் வரைக்கும் நீங்க எடுத்துக்கணும். இது டெய்லி ஒரு நெல்லிக்காவை எடுத்துக்கணும். 30க்கு மேல ஒர்க் ஆகுமானா கண்டிப்பா ஒர்க் ஆகுங்க, எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். நீங்க இன்னும் கொஞ்சம் கூடுதல் நாள் செலவு பண்ணணும் இதுக்காக. result வந்து உடனே கிடைக்காது, பர்மனன்ட் ரிசல்ட்டுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் நம்ம வந்து முயற்சி செஞ்சு நம்மளோட எஃபர்ட்டை போட்டுதான் பண்ணணும். நாள் எடுக்க தான் செய்யும். நீங்க உங்களுக்கு வந்து ஒரு 40+ ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 6 மாசம் செஞ்சுட்டு நான் செஞ்சேன், நீங்க சொன்ன மாதிரிதான் செஞ்சேன், கிடைக்கல அப்படிங்கிறதுனால சொன்னா அதுக்கு வந்து நான் பொறுப்பாக முடியாது. ஆனா வந்து இது 100% result. எனக்கு பாத்தீங்க அப்படின்னா 7th படிக்கும் போது இருந்தே எனக்கு வந்து ஒயிட் ஹேர்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அங்கங்க அங்கங்க நிறையவே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த 5 வருஷத்துக்கு பக்கமா ஹேர்டையே யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், தொடர்ந்து கண்டினியூ யூஸ் பண்ணேன். வேற வழியே இல்லை, அவ்வளவு ஒயிட் ஹேர், அப்படியே வெளியில போக முடியல நம்மளுக்கு இந்த வயசுல எப்படின்னு சொல்லி நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எனக்கும் சொன்னாங்க இதை பத்தி எல்லாம், நான் ஃபர்ஸ்ட் நம்பல. அதுக்கப்புறமா நான் வந்து கன்சீவா இருக்கும் போது நான் இதை யூஸ் பண்ணேன். சரி நம்மளுக்கு தான் அப்படி ஆயிடுச்சு, நம்ம பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் இப்ப வந்து இந்த காலத்துல குழந்தைங்களுக்கும் இப்படி ஆயிடுது சொல்லி நான் அதை எடுத்துக்கிட்டேன். எனக்காக எடுத்துக்கல, என்னோட குழந்தைக்காக எடுத்தேன். ஆனா result வந்து எனக்கு கிடைச்சிருச்சு. எப்பயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு நம்ம கஷ்டப்பட்டாதான் பின்னாடி நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அதே மாதிரிதான் இதை வந்து நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு கஷ்டப்பட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து நம்ம வந்து நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அந்த மாதிரி ஒரு நபர் வந்து நீங்க வந்து வாரத்துக்கு 10 நெல்லிக்காய் 2 நாள் ஜூஸ் அடிச்சீங்கன்னா போதும். 5 நெல்லிக்காய் போட்டு நீங்க அடிச்சு குடிச்சிருங்க. அடிச்சு வடிச்சு கொஞ்சமா தண்ணி ஊத்தி அடிச்சீங்கன்னா இவ்வளவுதான் வரும். ஒரு அரை டம்ளருக்கு கம்மியா தான் வரும். நீங்க அப்படியே ஒரே கல்பில குடிச்சிடலாம். குடிக்க முடியாத கஷ்டமா தான் இருக்கும், ஆனா குடிச்சுதான் ஆகணும். குடிச்சிட்டீங்க அப்படின்னா ஓகே. அதே மாதிரி ஒரு நபர் வந்து வாரத்துக்கு 10 நெல்லிக்காய் அப்படியே காயா சாப்பிட்டீங்கன்னா டெய்லி ஒரு காய் சாப்பிட்டீங்கன்னா போதும். 100% result. நான் வந்து 10 months என்னோட 25 வயசுல நான் பிரெக்னென்டா இருந்தேன். அந்த சமயத்துல தான் நான் இதை எடுத்துக்கிட்டேன், ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். என்னோட குழந்தை வயிற்றுல இருக்கிற வரைக்கும் தான் நான் குடிச்ச இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். 10 மந்த்லயே வந்து என்னோட நான் சீவும் போது பாத்தீங்கன்னா அப்படியே சீப்லயே வந்து ஒயிட் ஹேர் வந்து அப்படியே வந்துரும், கோம்ப்லயே வரும். நான் நினைச்சிட்டு அப்போ வந்து எனக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது போல அப்படின்னு நினைச்சிட்டேன். ஆனா கிடையாது. இந்த நெல்லிக்காயோட சத்து நம்மளுக்கு உள்ள இறங்கவும் அது என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒயிட் ஹேர் வந்து வலு விழந்து அது வந்து நம்மளுக்கு வந்து அதாவே வந்துருச்சு, வெளியில வந்துருச்சு. அதனுடைய நம்மளுக்கு அந்த இடத்துல நல்ல சத்து கிடைச்சு அந்த இடத்துல வந்து பிளாக் ஹேர் க்ரோ ஆயிரும். இது கண்டிப்பா உண்மைங்க. எனக்கு வந்து 100% நடந்த நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். அது வந்து ஒரே நாள்லயே உங்களுக்கு எல்லா ஒயிட் ஹேர் விழுந்துருமா அப்படின்னா கிடையாது. அது எப்ப வந்து அதனுடைய வலு விளக்குதோ வலு விளந்து வந்துரும். 10 மாசத்துல எனக்கு அப்படியே ஒயிட் ஹேர் எல்லாமே வந்து ஃபுல்லாவே பிளாக் ஆயிடுச்சுங்க. நீங்க சொன்னா நம்பவே மாட்டீங்க. எனக்கே ஆச்சரியம் தான், பயங்கரமான மிராக்கள் தான் அது. 7th படிக்கும் போது அப்ப கணக்கு போட்டுங்க, ஒரு 13 ஏஜ்லயே அந்த மாதிரியே வந்து ஒயிட் ஹேர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா 25 வயசுல நான் இதை சரி பண்ணேன். இந்த என்னோட ஒயிட் ஹேர் பிரச்சனையை நான் சரி பண்ணேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 8 வருஷம் நான் அந்த திருப்பி வந்து அதை வந்து குடிக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். ஆனா பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 8 வருஷம் கழிச்சுதான் மறுபடியும் அங்கங்க அங்கங்க ஒயிட் ஹேர் வந்துருச்சு. இப்ப நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா இப்ப 2 வருஷமா நான் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். வாரத்துக்கு ஒரு நாளையோ இல்ல வாரத்துக்கு 2 தடவையோ அந்த ஜூஸ் எடுத்துட்டு இருக்கிறேன்.
நீங்களும் நம்பிக்கையோட இதை செய்யுங்க. நான் உண்மையான தகவல் மட்டும்தான் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். எல்லாருமே டெம்பரரி சொல்யூஷன் தான் சொல்லியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷனை சொல்லியிருக்கிறேன். நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பா 100% result தரும். இப்ப இருக்கக்கூடிய இள வயது பிள்ளைங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய இருக்கு, நிறைய முடி இருக்கு. பேரண்ட்ஸ் ஆகிய நீங்களா வந்து சொல்லி அவங்களை கம்பல் பண்ணி இதை குடிக்க வைங்க. குடிக்க வச்சு அவங்களோட ஒயிட் ஹேர்லாம் பிளாக் ஹேரா மாறணும். எனக்கு ஒரு சந்தோஷம் தான், எனக்கு ஒரு திருப்தி தான், அது வந்து ஒரு நல்லதை செஞ்சிருக்கேன் அப்படின்னு கண்டா சாப்பிட்றதுனால நம்மளுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே க்ளோ கிடைக்கும். நீங்க வந்து யங்கா மாறிடுவீங்க. கண்டிப்பா கண்டிப்பா வந்து கேட்பாங்க. உங்க ஃபேஸ்லயும் மாற்றம் இருக்கும், க்ளோ கிடைக்கும். ஹேர் ஆயில்கெல்லாம் போட்டு நம்ம வந்து வெளிப்பூச்சி தான் பூசுறோம். அதை விட இன்டேக்கா எடுக்கும்போது நம்மளோட எப்பயுமே வந்து சத்து வந்து நம்ம உள்ள போகணும். உள்ள போச்சுனாதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ள நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சத்து கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட ஹேர் க்ரோத்து, ஃபேஸ் க்ளோ எல்லாமே இருக்கு. கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு result எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல போடுங்க. இது சின்ன குழந்தைங்களுக்கு சீக்கிரமே result தரக்கூடியது. ஓகே நண்பர்களே, வணக்கம். திரும்பவும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.